Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவும் சூப்பரான ஹெல்த்தியான ஒரு லஞ்ச் மெனு தாங்க பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோன்னா, பச்சைப்பயிர் சாதமும் வெண்டைக்காய் வறுவலும் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவும் சிம்பிளாக வெண்டைக்காய் வறுவலும் பச்சைப்பயிர் சாதமும் எப்படி சேர்ந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. குக்கரில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 7-8 சின்ன வெங்காயம் உரித்து இது கூட முழுசாக சேர்த்துக்கலாங்க. பூண்டு ஒரு 10லேருந்து 15 உரித்து நல்லா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒரு 5 சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து. இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் பூண்டெல்லாம் முழுசாகவே சேர்த்துக்கலாங்க, கட் பண்ணணுன்ட்டு இல்லை, அப்படியே சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா பச்சைப்பயிர் வந்து சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்து நான் நல்லா வறுத்துட்டு தண்ணி விட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். வறுத்துட்டு கழுவி எடுத்துக்கலாங்க. நல்லா மணமாக இருக்கும், சீக்கிரமாக வெந்துடும். இப்போ எல்லா பச்சை பயிரும் நம்ம இது கூட சேர்த்துட்டோம். நல்லா நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாங்க. தேங்காயெலாம் சேர்த்துட்டு ஒரு டம்ளர் வந்து சாப்பாடு அரிசி ஊற வச்சு வச்சுருக்கேங்க. தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அரிசியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா நம்ம பச்சை பயிரெல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. கொஞ்சமாக தூளுப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இப்போ சாப்பாடு அரிசிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி எடுப்பு இல்லைங்களா, நான் பச்சை பயிர் கூட சேர்த்துக்கிறதுனால 2.25 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேங்க. இப்போ தண்ணி நல்லா கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா. இப்போ குக்கர் மூடி போட்டு 3 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ வெண்டைக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். கட் பண்ண வெண்டைக்காய் எல்லாத்தையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு செய்கிறப்போ வெண்டைக்காய் வளவளப்பு இல்லாமல் ரொம்பவும் சூப்பராக இருக்கும் பாருங்கள். எண்ணெயிலே வெண்டைக்காயை நல்லா வதக்கி வேக விட்டுறணுங்க. இந்த மாதிரி இப்படி செய்கிறப்ப வெண்டைக்காய் வளவளப்பு இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நல்லா வதங்கிருச்சுங்க. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வெண்டைக்காய் வதங்கினா அதே எண்ணெயிலேயே கொஞ்சமாக கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காய் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், தூளுப்பு கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இதையும் நல்லா நம்ம கலந்து விட்டுறலாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு துருவின தேங்காய் இது கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவும் டேஸ்ட்டான குயிக்கான வெண்டைக்காய் வறுவல் எப்படி செஞ்சதுன்னு பார்த்தோம் பார்த்தீங்களா. காரம்லாம் கம்மியாக போட்டு குழந்தைங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வெண்டைக்காய் வறுவல் நம்ம இப்போது தயார் பண்ணிட்டோங்க. இப்போ குக்கர் விசில்லாம் அடங்கிருச்சு. சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. சாப்பாடு ரொம்ப சூப்பராக அழகாக நமக்கு வெந்திருக்குங்க. பச்சை பயிறு நல்லா வெந்துருச்சு. பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். லஞ்ச் பாக்ஸ் இப்படி செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்களாம். ரொம்பவும் சுலபமாக ஈஸியான முறையில் பச்சைப்பயிர் சாதமும் வெண்டைக்காய் வறுவலும் எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.